Hello friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது மணத்தக்காளி கடையல் தான். எப்படி செய்யலாம்னு சொல்லி தர போகிறேன். இந்த மணத்தக்காளி சமைக்கிறதுக்கு முன்னாடி இதோட பெனிஃபிட்ஸ் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த manathakkalikeerai கொஞ்சம் லைட்டாக கசக்க தான் செய்யும். இருந்தாலும் இது வந்து வாய்ப்புண், வயிற்றுப்புண், குடல் புண்ணுக்கு ரொம்பவுமே நல்லது. குறிப்பாக அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க வெறும் வயிற்றுல ஒரு கைப்பிடி அளவுக்கு மணத்தக்காளியை எடுத்து அது கூட கொஞ்சம் தேங்காய், அரை டீஸ்பூன் கசகசா போட்டு நல்லா அரைச்சி சாறு எடுத்து அதை வெறும் என வயிற்றுல காலையில் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் குடிச்சு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எப்பேற்பட்ட அல்சராக இருந்தாலும் குணமாகும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க மணத்தக்காளி keeraikootu எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். manathakkalikeerai நல்லா ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி பொடியை நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை குக்கரில் போட்டுட்டு ஒரு வெங்காயம், பழுத்த தக்காளியாக ரெண்டு தக்காளியும் போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு இருபது பல்லு பூண்டு தோல் உரிச்சு போட்டுக்கோங்க. காரத்துக்கு அரையில் பச்சை மிளகாவையும் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். உங்கள் வீட்டில் மண்சட்டி இருந்ததுன்னா மண்சட்டியில் இந்த கீரையை வேக வச்சு கூட நீங்கள் வந்து நல்லா மசிச்சு செஞ்சுக்கலாம். நான் குக்கரில் பண்ணுறதுனால அப்படியே நான் ஒரு மூணுலேருந்து நாலு விசில் மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கிறேன். இது உங்கள் விருப்பம்தான், உங்களுக்கு எப்படினாலும் நீங்கள் வேக வச்சுக்கலாம். அடுத்து இன்னொரு குக்கரில் அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு போட்டுக்கோங்க. துவரம் பருப்பு இல்லைன்னா சிறுபருப்பு கூட போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இப்போ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அடுத்து பருப்பு வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ மூடி போட்டு விட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டு வேக வச்சு பருப்பை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து கீரை வேக வச்ச குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக கீரைலாம் நல்லா வெந்திருக்கு. இப்போ நல்லா கீரையை வந்து நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. உங்ககிட்ட மத்து இருந்ததுன்னா மத்தில் கூட நீங்கள் மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ கீரையை நல்லா கடைஞ்சி விட்டதும் இப்போ இதில் நம்ம வேக வச்சுருக்கிற துவரம் பருப்பையும் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ உப்பு எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியே கொதிக்கட்டும். ஆல்ரெடி கீரையும் வெந்திருக்கு, பருப்பு வெந்திருக்கு, அதனால் ரொம்பவும் கொதிக்க விட்டுற வேண்டாம். அவ்வளோதாங்க, ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த கீரை கடையில் மணத்தக்காளி கீரையில் மட்டும் இல்லைங்க, சிறுகீரையிலையும் பண்ணலாம், அரைக்கீரையிலையும் பண்ணலாம். இதே மாதிரியே செய்யுங்க, நல்லா சூப்பராக இருக்கும். அடுத்து இந்த கீரை கடையில் நல்லா கம கமன்னு இருக்கிறதுக்கு ஒரு தாளிப்பு தாளிக்கணும். பேன் வச்சுக்கோங்க, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சதும் அஞ்சாறு காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுக்கோங்க. பத்து பல்லு பூண்டை நல்லா இடித்து போட்டுக்கோங்க. இதுதாங்க நல்ல இந்த கீரை கூட்டுக்கு கம கமன்னு வாசனையாக இருக்கும். இப்போது கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் போட்டுக்கலாம், வாய்வு ப்ராப்ளம் இல்லாமையே இருக்கும். இப்போ பூண்டு வந்து நல்லா கோல்டன் கலரில் ஆற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கோல்டன் கலரில் ஆகணும். அப்போ தான் அந்த கீரை கடையல் வந்து நல்லா கம கமன்னு நல்லா வாசனையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த தாளித்த தாளிப்பை நம்ம வந்து இந்த கீரையிலேயே போட்டுடலாம். அவ்வளோதாங்க, நல்ல ஹெல்த்தியான manathakkalikeeraikootu ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இது நல்லா சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மணத்தக்காளி கீரையே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், விருப்பமாக சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.